ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் வந்த நிலையை நினைத்து பார்க்க வேண்டும். காரணம், வந்த நிலை நினைத்தால்தான் வாழும் வாழ்க்கை வழுக்காமல் செல்லும். சிலர் வந்த நிலையை மறந்துவிட்டு இனிமேல் நாம் நினைத்ததுதான் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கு காலம்தான் கடமையாற்றும் என்று சித்தர்களின் வாக்கு. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல வள்ளி தெய்வயானை மணாளனாக அருள்பாலிக்கும் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.